வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காராமணி பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம காராமணி பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறிட்டு கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், நான் ஒரு வெங்காயத்தை பெ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வந்து நாலு பல் பூண்டை வந்து நான் பொடிசாக தட்டியிருக்கேன், கொஞ்சம் லைட்டாக, அதையும் போட்டுடலாம். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம நான் கால் கிலோ காராமணி பயிர் வாங்கியிருந்தேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ரெடி ஆகிட்டுங்க. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன், போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.